English easy தான். நாலு பேர் நம்மளை பார்த்து நாக்கு மேல பல்ல போட்டு கேள்வி கேட்கற மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாது கண்ணு அப்படிங்கிறாங்களா? ஆமா, அது உண்மைதான். ஆனா நம்ம நாலு பேர் பார்த்து கேள்வி கேட்கலாமா? அதுவும் இங்கிலீஷ்ல. அப்படி கேள்வி கேட்கறதா இருந்ததுனாக்கா என்னென்ன வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் டைரக்டா உங்களுக்கு சொல்லித் தரதுக்கு பதிலா உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தையா தான் இருக்கும். அந்த வார்த்தைக்கு நான் சென்டென்ஸ் மேக் பண்றேன், அதை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணிக்கோங்க. Okay, what was your name? வாட்னா என்ன அர்த்தம்? கரெக்ட், என்ன. Who are you? நீ யார் தான். ஸோ ஹூனாக்கா யார். Where's my pen? வேர்னா கரெக்ட், எங்கே. Why are you laughing? Why? ஏன். When's the marriage? When? எப்போது. At what time is the function? At what time? எத்தனை மணிக்கு, கரெக்டா எத்தனை மணிக்கு அப்படின்னு அர்த்தம். Whose bag is this? Whose bag is this? Whose? யாருடைய. Correct. Whom are you waiting for? Whom are you waiting for? யாருக்காக. For whom அப்படிங்கிற வார்த்தை பிரிஞ்சுதான் வரும். ஒன்னா for whom are you waiting அப்படின்னு கேட்கலாம், whom are you waiting forனு கேட்கலாம். So for whom அப்படிங்கிற வார்த்தைக்கு யாருக்காக. Whom did you meet yesterday? Whom did you meet yesterday? Whom அப்படின்னா யாரை, யாரைங்கிற வார்த்தைக்கு whom அப்படிங்கறத யூஸ் பண்ணிக்கணும். Okay. With whom are you going? With whom are you going? நீ யார் கூட போய்கிட்டு இருக்க? With whom யார் கூட, யாருடன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் என்ன சொல்லி தர போறேன் அப்படின்னாக்கா, நான் வந்து தமிழ்ல சொல்லுவேனாமா, நீங்க இங்கிலீஷ்ல சொல்லணுமாமா. உங்களுக்கு தெரியலன்னா நான் மூணாவதா நான் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் யாரு? Who. எப்போ? When. Yeah. Why. யாருடைய? யோசிங்க யோசிங்க. Whose. Whose. எப்படி? எப்படி? How. எத்தனை? How many. எவ்வளவு? How much. எத்தனை அப்படிங்கிறது வந்து கவுண்டபிள், 1 2 3 4 அப்படின்னு சொல்ல முடியும். How much அப்படிங்கிறது அன்கவுண்டபிள். எவ்வளவு அறிவு கிடைச்சிச்சு, எவ்வளவு ஞானம் கிடைச்சிச்சு, அந்த மாதிரி ஏதாவது கேட்கறதா இருந்ததுனாக்கா நீங்க எவ்வளவு அப்படின்னு தான் சொல்லி கேட்க முடியும். அது அன்கவுண்டபிள் அங்க யூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்தது எது, எந்த. எது என்னோட பை, எந்த பை என்னோடது அப்படின்னு எப்படி கேட்பீங்க?
Which. Correct. எங்க இருக்கு? எங்க இருக்கு? வே. வேர் இல்ல, வே. எப்போ கல்யாணம்? எப்போது? When. யாருக்காக போறீங்க? For whom. யாருக்கு கொடுக்குறீங்க? To whom. யார் கூட போறீங்க? With whom. யார் மூலம் தெரிஞ்சிச்சு? Through whom. யார பத்தி பேசுறீங்க? About whom. யார்கிட்ட இருந்து கிடைச்சிச்சு? From whom. இப்ப அடுத்தது ரெண்டு கன்ஃபியூசிங் வேர்ட்ஸ். எவ்வளவு நாளா? எவ்வளவு நாளா கிடைக்கல? எவ்வளவு நாளா போறீங்க? எவ்வளவு நாளா பாத்துட்டு இருக்கீங்க? How long. எவ்வளவு தூரத்துல இருக்கு? How far. FAR நாங்களும் ஃபார்னு தான் சொல்லணும், ஃபேர்னு சொல்லாதீங்க. How far. Yes. So இந்த வார்த்தையெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ மறுபடியும் ஒரு தடவை பாருங்க. எனக்கு முன்னாடியே நான் ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க சொல்றீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணி இங்கிலீஷ்ல பேசி பழகுங்க. இங்கிலீஷ்ல கேள்வி கேட்கறது அப்படின்னா பழகுறதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சிங்கிள் வேர்டா கேட்டு பழகுங்க. ஒய் அப்படின்னா முடிஞ்சது தானே. Why do you come here? Why are you watching this video அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸ் மேக் பண்ணாம ஒய் அப்படின்னா முடிஞ்சது தானே. அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு நீங்க சிங்கிள் வேர்ட்ஸ் போதும். அந்த மாதிரி முதல்ல எந்தெந்த வார்த்தை கேள்விக்கு யூஸ் பண்றோமோ அதெல்லாம் சொல்லி பழகுங்க. அதுக்கப்புறம் சென்டென்ஸ் மேக்கிங் குள்ள போய்க்கலாம். ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாக்கா எப்பவுமே இங்கிலீஷ் ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்காவது இது தேவைப்படும்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க. Thank you.